என் பேர் ஜீனத்து. நான் சண்முகா நகரில் வசிச்சுட்டு வரேன்.
ஆ.
என் பையன் பேர் நௌஷாது. இந்த மாதிரி முந்தா வெள்ளிக்கிழமை அன்னைக்கு என் மகரிப் நேரத்தை தொழுதுட்டு இருந்தோம். நாங்கள் நோன்பு வச்சுருக்கோம். தொழுகிற டைமில் தொழுகு முடிஞ்சோன்னா என் பையன் வந்து என் கதவை தட்டியிருக்காங்க. பிஜேபி கூட்டங்க பிரச்சாரத்துக்கு வந்திருக்காங்க. கதவு தட்டுறாங்க. கதவு திறக்கல. நாங்கள் அப்போ எங்கள் வீட்டில் சின்ன பையன் ஒருத்தன் தான் வந்து கதவை திறந்தான். திறந்தோடனே அவங்க தொழுதுட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்கிறான். சொல்லி கேட்காம மறுபடியும் மறுபடியும் ஜெய் ஸ்ரீராம் ஜெய் ஸ்ரீராம்னு சொல்லி அவங்க இது பண்ணுறாங்க. அவங்க கதவை அடைச்சு அது நாங்கள் தொழுகைக்கு முடிஞ்சோன்னா பக்கத்தில் இருந்து ஒரு ஒரு பக்கத்து வீட்டுக்காரங்க ஓடி வந்து உங்கள் பையனை இந்த மாதிரி அடிச்சிட்டு இருக்காங்க வாங்க அப்படின்னு சொல்லி கூப்பிட்றாங்க. என் தொழுகையை நான் முடிக்கலை. முடிக்கும்போது என் பையன் பெரியவன் ஓடி போய் பார்க்க போகிறான். போன என் பையனை போட்டு பத்து முப்பது பேர் போட்டு அடிச்சிருக்கிறாங்க. வந்தவங்க எல்லாருமே அடிச்சிட்டாங்க என் பையனை. அடிச்சும் போட்டு என் பையனை வந்து ரிமாண்டும் பண்ணிட்டாங்க. போலீஸ் வந்து பிடிச்சிட்டும் போயிட்டாங்க. பிடிச்சிட்டு போய் இன்னும் நான் கோர்ட்டில் போய் அவனை ரிமாண்டும் பண்ணிட்டாங்க. அவன் படிக்கிற பையன், அவனை ரிமாண்டும் பண்ணிட்டாங்க. இந்த தமிழ்நாடு முதலமைச்சர் வந்து எங்களுக்கு வந்து முஸ்லீம்களுக்கு பாதுகாப்புன்னு வடநாட்டில் தான் இந்த மாதிரி நடந்துட்டு இருந்துச்சு பிஜேபிக்குனால. இப்போ நம்ம தமிழ்நாட்டிலேயே இந்த மாதிரி நடக்குது. அது என் வீட்டுக்குள்ளேயே நடக்குது. இந்த தமிழக முதல்வர் ஐயா எனக்கு எனக்கு பார்த்து ஏதாவது ஒரு நல்ல ஒரு வழி காட்டணும். காட்டுவீங்கிற நம்பிக்கையில தான் என்னோட கோரிக்கையை நான் உங்ககிட்ட சொல்கிறேன். முஸ்லீம்களுக்கு பாதுகாப்பு இல்லை இப்போ இங்கே.
எத்தனை பேர் வந்திருப்பாங்க?
ஒரு பத்து முப்பது பேர் வந்திருக்காங்க, பிரச்சாரத்துக்கு வந்திருக்காங்க. வந்த இடத்துல எங்களை இந்த மாதிரி ஒரு தாக்குதல் அவங்க பண்ணுறாங்க.
ஜிஹெச்லேருந்து அப்புறம் கோர்ட்டுக்கு கூப்பிட்டு போனாங்க. கோர்ட்டுக்கு கூட்டி போய் அங்கே வந்துட்டு அந்த இவனை ப்ரொசீட் பண்ணோம். ஆனால் அவங்க நைட்டே இது பண்ணி நைட் எதுவுமே பண்ணல. காலையில் தான் கூப்பிட்டு போயிருக்காங்க. காலையில் நைட்டு ஃபுல்லாமே ஸ்டேஷனில் தான் வச்சுருக்காங்க. காலையில் அவனை கோர்ட்டுக்கு கூப்பிட்டு போயிட்டு அங்கேயுமே என்ன சொல்கிறாங்கன்னா, அங்கே கூட அவங்க அங்கே எல்லாம் உட்கார வச்சுட்டு அந்த போலீஸ் ஒரு எஸ்ஐ சார் இருக்கார், அவரு பார்த்தா நான் சொல்லுவேன், நான் அவர் சொல்லுவேன். அவர் வந்து என்ன சொல்கிறாருன்னா, அவர் வந்துட்டு ஒன்றும் பிரச்சனை இல்லைம்மா, அவனை வந்து நாங்கள் அவனை பார்த்தாலே தெரியுது அவன் எதுவும் தப்பு பண்ணியிருக்க மாட்டான், அவன் இன்னசென்ட் தான் எங்களுக்கு தெரியுது, நாங்கள் அவன் போலீஸோட ஓன் பெயிலே அவனுக்கு நான் போட்டு தரோம், ஸ்டேஷன்லேருந்து கையெழுத்து போடுற மாதிரி தான் அப்படின்னு எங்களுக்கு ஒரு ஆறுதலாக பேசிட்டு எங்கள் நாலு பேத்துக்கு வந்து சாப்பாடு மட்டும் வாங்கி கொடுத்துருங்க அந்த மாதிரி சொல்லி கோர்ட்டுக்கு ஆப்போசிட் இருக்கிற அன்னபூர்ணா ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டு அன்னபூர்ணா உணவகத்துக்கு கூட்டு போய் நாலு பேரும் நல்லா சாப்பாடு சாப்பாடு வாங்கி கொடுத்து அவங்க சாப்பிட்டு இது பண்ணி சாப் சாப்பிட்ருக்காங்க. ஃபுல்லாமே பிஜேபிக்காரங்க தான். அவங்க தான் வந்து எங்கள் வீட்டு வாசலில் வந்து நின்று, நாங்கள் ஒன்றும் அவங்க வீட்டு வாசலுக்கு போகல, அவங்க தான் எங்கள் வீட்டுக்கு வாசலுக்கு வந்து எங்கள் வீட்டு வாசல்னு இந்த மாதிரி ஓட்டு வந்துடுவாங்க சொல்லி ஜெய் ஜெய் ஸ்ரீராம் ஜெய் ஸ்ரீராம் அப்படி சொல்லி எங்கிட்டயே சண்டையும் பண்ணி என் தம்பியை பிடிச்சி அவங்க அடிக்கவும் செஞ்சு கடைசியில் தம்பி மேலேயே அவங்க பழியையும் போட்டு தம்பி மேலே அந்த அதுக்கு போலீஸும் உறுதுணையாக இருந்து போலீஸும் அவங்க மேலே பொய் கேஸ் போட்டு கடைசியில் பார்த்தீங்கன்னா போலீஸ் அந்த கேஸ் போட்டதை வச்சு அவங்க போட்ட ஃபுல்லாமே நான் பெயில் அஃபென்ஸாக போட்டு பார்த்தீங்கன்னா அவனை மேஜிஸ்ட்ரேட் ஒன்றும் பண்ணல. அவங்க வந்து நான் பெயில் அஃபென்ஸ்னால அவங்களுமே பெயில் கொடுக்கவும் முடியல. அவங்க பதினஞ்சு நாள் ரிமாண்டும் பண்ணிட்டாங்க. இது பார்த்தீங்கன்னா இப்போ இந்த என்ன சொல்கிறாங்க, சிறுபான்மைக்கான அரசு தான் இது அப்படின்னு சொல்கிறாங்க. அதை பார்த்தா இது அந்த மாதிரி தெரியவே இல்லை. இது சிறுபான்மைக்கு அரசு இங்கே சிறுபான்மை வாழ முடியுமானேங்கிறதே ஒரு டவுட்டாக தான் இருக்குது. இது இது இவ்வளோ நாளாக வந்துட்டு நார்த் இந்தியாவில் அந்த மாதிரிலாம் தான் இருந்துச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டுக்குமே அந்த இது வந்துருச்சு. இது இனி இப்படியே விட்டோம்னா நாளைக்கு வந்து இங்கே இருக்கிற இங்கே தமிழ்நாட்டில் எந்த முஸ்லீம்ஸுமே வாழ முடியாது போல். இந்த பிஜேபி அரசு இங்கே வந்துச்சுன்னா எல்லாருக்குமே இதுதான். இப்போ இது வந்து நான் வந்து என்னோட பிஜேபி அரசு இந்த பொலிட்டிக்ஸ் நான் எதுவும் பேசவே இல்லை. நான் வந்து என்னோட ஒரு எங்களோட ஒரு தனிப்பட்ட எங்களோட இதுதான் சொல்கிறேன்னா, இப்போ எங்கள் நாளாக பார்த்தீங்கன்னா வட மாநிலத்தில் தான் இந்த மாதிரிலாம் செய்திகள் நடந்துட்டு நம்ம நியூஸில் பேப்பர்லலாம் பார்த்துட்டு இருந்தோம். இப்போ பார்த்தீங்கன்னா எங்களுக்கு நம்ம நம்ம தமிழ்நாட்டில் அது எங்கள் வீட்டு இப்போ எனக்கே அது நடக்குது. எப்படின்னா இந்த பிஜேபிக்காரன் வந்து ஒரு மத அரசியலை நடத்தி இந்த மாதிரி நாங்கள் தொழுதுட்டு இருந்த டைமில் இந்த மாதிரி மத அரசியல் பண்ணி எனது ஜெய் ஸ்ரீராம் ஜெய் ஸ்ரீராம் சொல்லி வெளியே வாங்கடா துளுக்கணுங்களா அப்படின்னு சொல்லி எங்களை அரசியல் பண்ண ட்ரை பண்ணி என் தம்பி வந்து கேட்க வந்ததுக்கு அவனையுடைய கொன்றுவான் பார்த்துக்கோ அந்த மாதிரி மிரட்டி இது பண்ணி இது பண்ணுறாங்க. இப்போ என்னன்னா இந்த தமிழ்நாட்டில் சிறுபான்மையினருக்கு வாழ்றதுக்கே இங்கே ஒரு பயமாக தான் இருக்கிற மாதிரி இருக்குது. இந்த ஸ்டாலின் அவர்களுக்கே, முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களுக்கே அது கோரிக்கையாக தான் வைக்கிறேன். இது இப்போ இது இப்போ இந்த இங்கிருந்து ஆரம்பிச்சிருக்காங்க. இன்னும் அவங்க எலெக்ஷனே இன்னும் ஸ்டார்ட் இன்னும் ஜெயிக்கவே இல்லை. அவங்க அதுக்குள்ளேயே அவங்க இங்கேயே ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. இது எலெக்ஷன் வேறு ஜெயிச்சு இந்த தமிழ்நாட்டில் பிஜேபி அரசு வந்துருச்சுன்னா இதுக்கும் மேலே தான் இருக்குது. இங்கே வந்துட்டு சிறுபான்மையினரே வாழறதுக்கே முடியாது, அந்த அளவுக்கு தான் இவங்க பண்ணிட்டு இருக்காங்க. இதை நான் வந்து இப்போ முதலமைச்சரான ஸ்டாலின் அவர்களுக்கு ஒரு கோரிக்கையாக வைக்கிறேன். இதுக்கான நீங்கள் நடவடிக்கை எடுக்குமாறு கேட்டுக்கொள்கிறேன்.